ஹலோ டீம், இன்றைக்கி உங்களுக்காக நான் ஒரு ஃபேண்டசியான அட்வென்ச்சர் மூவி தான் கொண்டு வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு அனிமேஷன் மூவி வேறு. இந்த மூவி பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் குட்டான மூவி. கண்டிப்பாக ஃபீல் குட் மூவியை விரும்புவீங்கள்ல, அவங்களுக்கு அந்த படம் ரொம்ப ரொம்பவே பிடிக்கும். படத்தோட ஒன்றை என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன பையன் அவன் தன்னோட அப்பாவை சின்ன வயசுலேயே இறந்துருவான். இவனுக்கு அவங்க அப்பாவை பார்க்கணும்னு ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்கும். இதனால் என்ன பண்ணுறான்னா, அவங்க அப்பா வந்து ஒரு லெட்டர் எழுதி வச்சிருப்பாரு, மந்திரம் மாயாஜாலம் அதெல்லாம் பற்றி. அந்த மந்திரம் மாயாஜாலம்லாம் படித்து அவங்க அப்பாவை வெறும் ஒரே நாளுக்கு மட்டும் இந்த பூமியில் கொண்டு வரக்கான அந்த மாயாஜாலத்தை சக்தியை பயன்படுத்துகிறான். ஆனால் அவங்க அப்பா உடம்பு வந்துடுது, அவன் நினச்ச மாதிரி வரல. அவங்க அப்பா உடம்பு பாதி மட்டும்தான் வந்திருக்கு. மீதி உடம்பு வரக்கு ஒரு மந்திரக்கல் தேவை. அந்த மந்திரக்கல்லை இவங்க கண்டுபிடிச்சாங்களே இல்லையா, அவங்க அப்பா முழு உருவத்துக்கு வந்தாரா இல்லையா, அதை விட முக்கியமான விஷயம் இந்த பையன் அவங்க அப்பாவை பார்த்தானா இல்லையா அப்படிங்கிற கதையை ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் அது மட்டும் இல்லாமல் அட்வென்ச்சராக ஃபேண்டசியாக சொன்ன கதை தான் பார்த்தீங்கன்னா 2020 ரிலீஸ் ஆன ஆன்வேர்ட் அப்படிங்கிற ஒரு மூவி. படத்தோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு மாயாஜாலமான உலகத்தை தான் காமிக்கிறாங்க. மந்திரங்கள்லாம் எங்கே பார்த்தாலும் மந்திரங்களும் மந்திரம் பண்ணுறவங்களும் தான் இருக்காங்க. அதாவது மேஜிக் இப்படி முன்னாடி காலத்தில் இருந்தாங்க, ஆனால் இப்போ இல்லை அப்படிங்கிறத தான் இந்த கதையில் சொல்ல வராங்க.